புரிகின்ற பெருமகா ஆட்சி புரிகின்ற உயர் உன்னத உத்தம அறுபடை ஆற்றலுடன் ஏழாவது படையையும் இணைத்து 27,000 கோடி லோகங்களிலும் ஆற்றலையும் இணைத்து அமர்ந்திருக்கின்ற திருமுருக பேராற்றலை வருக வருக என அகத்தியம் துணை கொண்டு அண்ட பிரமாண்ட ஆற்றல்களின் துணை கொண்டு திருமுருகப் பெருமானை வருக வருக என அற்புத நிலை கொண்ட நாத வெள்ளங்களை எழுப்பி முருகப்பெருமானை திருமுருகப்பெருமானை கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கதிர்வேலனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, திருச்சபை அமர்ந்தவனுக்கு, திருமுருகனுக்கு, திருவாய் அமர்ந்தவனுக்கு, பெருவாய் அமர்ந்தவனுக்கு, பேராற்றலாய் அமர்ந்தவனுக்கு, பெரும் கருணை வடிவமாய் அமர்ந்தவனுக்கு, பெருஞ்சபை அமர்ந்தவனுக்கு, பிரபஞ்ச சபை அமர்ந்தவனுக்கு, பிரபஞ்ச மாமன்னனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கதிர்வேலனுக்கு, செல்வ குமரனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா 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 அரோகரா. கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கதிர்வேலனுக்கு, செல்வக்குமரனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, திருச்சபை அமர்ந்தவனுக்கு, பெருஞ்சபை அமர்ந்தவனுக்கு, பிரபஞ்ச சபை அமர்ந்தவனுக்கு, பிரபஞ்ச மன்னனுக்கு, மன்னாதி மன்னனுக்கு, தேவர்கள் படை தலைவனுக்கு அரோகரா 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 அரோகரா.
பல யுகங்களாக தமிழ் கடவுளாக, தமிழே கடவுளாக, நானே தமிழ் கடவுளாக அமர்ந்திருந்த தருவாயிலும் நான் ஜனித்த தருவாய்க்கு முன்னரே எனது தந்தையின் ஒட்டுமொத்த சக்தியையும் ஒன்றாக திரட்டி அகத்தியன் என்ற திருநாமம் தரித்த அகத்தியனே, உமக்கு எனது முதல் ஆசிகள்.
இங்க ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் என்ற ஒரு திருநாமம் கொண்ட நீர் உன் திருவருளால், என் தந்தையின் திருவருளாலும் அங்கிருந்து களி மாற வேண்டாம், கலியுகம் மாற வேண்டாம், இவ்வாறு மாற வேண்டாம், எவ்வாறு மாற வேண்டும், இவ்வாறு மாற வேண்டாம் என்ற எண்ணத்தையும் ஒன்றுற உன் மனதிலே நிறுத்தி அங்கிருந்து எவ்வாறு இதை இயக்குவது? நான் மட்டுமே இயக்குவதா, அல்லது நான் ஜனித்த தருணத்திலிருந்தே யுகம் யுகமாக புதைந்துண்டு தவம் கண்டு திறம்பட சிறந்து விளங்க ஞானியாக மட்டும் அல்லாது ஞானத்தின் உருவமாக அருவமாக புதையுண்டு கிடந்த வாலை சித்தரை நினைவில் ஏந்தி அவரை வெளியே எடுத்த அகத்தியனே உம்மை வணங்குகிறோம் திருமுருகன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாலை சித்தர் என்பவன் ஏதோ இன்று பிறந்து எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய 10 சீடர்களை மட்டும் வைத்து கலியுகத்தை மாற்ற வந்தவன் அல்ல. பல கோடி ஆயிரம் சீடர்களை கொண்டு ஒரு யுகத்தையே வேறொரு பிரபஞ்சத்தில் மாற்றியவன் என்பதையும் உரைக்கிறேன் திருமுருகன் இன்று. இதேதோ அகத்தியனுக்கும் வாலை சித்தனுக்கும் புதிதல்ல. யுகமாற்ற நிகழ்வென்பது அவர்களுக்கு புதிதல்ல. இது அவர்கள் மறக்காவிடிலும் திருமுருகன் அதையும் அனைவருக்கும் நினைவுபடுத்தி அமர்ந்து கொண்டிருக்கிறேன். அவர்கள் கூறியதைப் போல் வரும் சீடர்களெல்லாம் ஏதோ சித்து வேலைகளை வைத்து கொண்டால் அனைவரையும் கவர்ந்திழுத்து விடலாம் என்று எண்ணுகிறார்கள் என்று உரைத்தார்களே, இங்கு பெரும் சித்து வேலைகள் எல்லாம் நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. நான் என்னவென்று கூறட்டுமா? முதல் சித்து வேலை பெருநூல் தாங்கிய சீடன். இரண்டாம் சித்து வேலை இதோ விஸ்வாமித்ரன் என்ற ரூபத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இச்சீடன். இன்னும் பல நூறாயிரம் சீடர்கள் வருகிறார்களே, இதெல்லாம் பார்த்தால் சித்து வேலைகளாக எவருக்கும் தெரியவில்லையா? வேறேதும் குருவினால் அவ்வாறு மாற்றி அமைத்து அமர வைத்திட முடியுமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏதோ கையை பிசைந்து லிங்கத்தை எடுத்தாலோ அல்லது விபூதி இட்டாலோ அல்லது விபூதியை தந்து விட்டாலோ அவர் குருவாக மாற முடியுமா? ஒரு காலும் முடியாது. குரு என்பதற்கான ஒரு தகுதி உள்ளது. என் தந்தையே நான் குருவாக மாறிய போது என்னிடம் மண்டியிட்டார். அந்த சரணாகதி என்னும் நிலை, நான் என்பதை மறக்கும் நிலை, அந்நிலை படைத்தவனே குரு. அந்நிலையை அவன் பெற்றார்விடில் அவன் குருவாக மாறவும் முடியாது, மற்றவர்களை மாற்றவும் முடியாது. வாழும் சித்துக்களாக இரண்டு சித்துக்களை அமர வைத்திருக்கிறாரே வாலை சித்தர், இதைவிட பெரிய சித்து வேலை ஏதேனும் பூ உலகத்தில் காண முடியுமா?
ஏனென்றால் அவரை குறித்து அனைவரும் தெரிந்தது என்னவென்றால், அவர் இரவிலே யோக நித்திரையிலே அனைத்து பிரபஞ்சங்களுக்கான பணிகளை செய்து கொண்டிருக்கிறார், செய்து விடுகிறார் என்பதை அனைவரும் கேட்டிருப்பீர்கள். அதெல்லாம் உங்களுக்கு சித்துக்களாக தெரியாது. ஏதோ இவர்கள் ஏதோ பேசிக்கொண்டிருக்கிறார்கள், ஏதோ நா சுழற்சியினால் எதையோ பிதற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் அனைவராலும் அறியப்பெறும். அதற்காகத்தான் இங்கு வாலை சித்தருக்கு வாழும் சித்துக்களாக இருவரை மேடையிலேயே அமர்த்தியிருக்கிறேன். இன்று வாலை சித்தர் என்ன நினைக்கிறாரோ அங்கு வருவான் திருமுருகன் என்ற ஆசையையும் அளித்துள்ளேன். இதோ பெருநூல் தாங்கும் சீடரிடம் வந்து கொண்டிருந்த திருமுருகன் இன்று வாலை சித்தர் கூறிய ஒரே காரணத்திற்காக இச்சிறுநூல் தாங்கும் சீடனிடம் வந்து அமர்ந்திருக்கிறேன். இது சித்தாக தெரியவில்லையா? பெற்ற ஞானமாக புரியவில்லையா? அல்லது அவர் பெற்ற பெரும் சக்தியின் விளைவுதான் இது என்ற எண்ணம் ஓடவில்லையா? மூலாதார இயக்கமே இல்லாதவர்கள் மேல் நோக்கி எழும்பி அனைத்தையும் செய்து கொண்டிருக்கும் வாலை சித்தரை நோக்கி கை நீட்டி பேசும் அளவிற்கு அவர்கள் வளர்ந்துள்ளார்களா என்ற எண்ணத்தில் அவரவர்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஏன் என் வேலானது முனையில் கூர்மையாக இருக்கிறது, கீழே அகண்டிருக்கிறது என்ற நிலை எவருக்கேனும் தெரியுமா? அந்நிலையானது நாம் பூவுலகிலே இருக்கும் பொழுது அனைத்தும் நம்மிடம் இருக்கும், படர்ந்திருக்கும். அந்நிலைகளை ஒவ்வொன்றாக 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 அனைவரும் துறக்கும் நேரத்தில் அனைத்தும் ஒன்று கூடி சிறுமையாக மாறி கூர்மையாக மாறிவிடும். இரண்டும் ஒன்று சேரும் இடத்தில்தான் ஞான சக்தி உள்ளது. அதுதான் என் திருவேலின் அடையாளம். அதுதான் திருவேலின் மொத்த புரிதல். இதை புரிந்து கொள்ள வேண்டும் முதலில் அனைவரும். பல கோடி நூறாயிரம் யுகங்களாக தவம் கண்டு பெற்ற இத்தவத்தின் பலனால் அனைத்தையும் செய்து கொண்டிருக்கும் இவ்வாலை சித்தனை அனைவரும் ஏளனமாக பேசும் அனைவருக்கும் ஒன்று கூறுகிறேன் திருமுருகன். ஏளனம் கொண்டு பேசுவதனால் எங்களுக்கு ஒன்றுமில்லை. நாங்கள் செய்வதை செய்து கொண்டேதான் இருக்கப் போகிறோம். மாறுபவர்கள் மாறிக்கொண்டேதான் இருக்கப் போகிறார்கள். வாலை சித்தன் என்ற ஒருவன் ஒரு வேலையை சொல்கிறான் என்றால் அது அவன் கூறவில்லை, உள்ளிருந்து நான் இயக்கிக் கொண்டிருக்கிறேன், அகத்தியன் இயக்கிக் கொண்டிருக்கிறான் என்பதை அனைவரும் மனதில் கொள்ளுங்கள். அவன் சுய நினைவோடு எவரையும் கட்டுப்படுத்துவதும் இல்லை, கட்டுப்பாட்டுக்குள் வாருங்கள் என சொல்வதும் இல்லை, வெளியே சென்று அமருங்கள் என்று கூறுவதும் இல்லை. இந்நிலையில் இவன் இருக்க மாட்டான், இவன் சரிவர மாட்டான் என்பதின் நிலையை அறிந்த நாங்களே அங்கு இயக்கிக் கொண்டிருக்கிறோம்.
நீங்கள் காணும் வாலை சித்தர், உயிரும் சதையுமாக கண்டு கொண்டிருக்கும் வாலை சித்தர், எமக்கு அவர் ஜோதி வடிவிலேதான் உள்ளார். உமக்குதான் சதை வடிவிலே தெரிகிறார். இவரின் நிலை ஜோதி நிலை. என் தந்தையைப் போல் உயர்ந்து நிற்கும் ஜோதியின் நிலை அடிமுடியும் தெரியாது, நுனிமுடியும் காண முடியாது. அதை மனதிலே ஏந்திக் கொள்ளுங்கள் அனைவரும். எவருக்கு எது வேண்டுமோ அதையெல்லாம் வாரி அளிக்கக்கூடிய சித்த சபைதான், அடிபணிவு சரணாகதிக்காக அனைத்தையும் வழங்கக்கூடிய சித்த சபைதான். நீங்கள் தடம் மாறினால் உங்களை சரி செய்யவும் துணிந்து நிற்கும் என்பதையும் கூறி, திருமுருகன் என்பவன் கலியுகக் கடவுள் என்று பலராலும் அழைக்கப்பட்டிருந்த பொழுதிலும் இக்கலியுகத்தை மாற்றுவதற்கான கடவுளும் நான் தான் என்பதை இன்று உமக்கெல்லாம் கூறி அனைவருக்கும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். களிமாற்றம் என்பதற்கு தலைமை எமது தலைமையாக கொண்டு நிகழ்ந்து கொண்டிருக்கும் இந்நிலையிலே அகத்தியனின் வழியிலே வாலை சித்தரின் நினைவாற்றலினால் அனைத்தும் நிகழ்ந்தேறிக் கொண்டிருக்கிறது. அவர் மனதிலே இவருக்கு இது வேண்டும் என்று நினைத்த சணம் அது நடந்தேறிவிடும். அவர் வேண்டாம் என்று நினைத்த சணம் அது அவ்வாறே நின்றுவிடும். இதற்காகத்தான் தென்காசி மலையிலே அப்பொதிகை சாரலிலே நடந்த சத்சங்கத்திலே அவர் உரைத்திருந்தார், நீ இப்பொழுது செல்ல வேண்டாம் என்ற ஒரு சீடனுக்கு. அதுவும் அவர் நன்னிலையிலே உரைத்தது. இல்லையென்றால் அவரின் நிலை இந்நிலையாக இருந்திராமல் வேறு நிலையாக மாறி அமர்ந்திருப்பார். அவர் உரைப்பதை தட்டாமல், அவர் உரைக்கும் உரையை, அவர் உதிர்க்கும் சொற்களையெல்லாம் தட்டாமல் ஏந்தி தலையிலே வைத்து நிற்பவர்களுக்கு எமது அருள் தட்டாமல் கிடைக்கும் என்பதையும் அனைவருக்கும் ஆசியாக அளித்து, இங்கு வந்த சீடர்களுக்கும் இதை கண்டுகொண்டிருக்கும் சீடர்களுக்கும் காண வியந்திருக்கும் வரவேண்டும் என்ற எண்ணத்துடன் நினைந்திருக்கும் சீடர்களுக்கும் இங்கு சென்றால் அனைத்தும் நிகழ்ந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு வர இயலாமல் அமர்ந்திருக்கும் சித்த சபையை நோக்கி நினைப்பவனே சீடன் என்றால் வரவேண்டும் என்ற எண்ணம் தரித்தவன் மகா சீடன். அவ்வாறு நினைவாற்றலை கொண்டு ஏந்தி நிற்கும் அனைவருக்கும், அகத்தியனுக்கும் வாலை சித்தனுக்கும் இங்கு அவரை நினைந்து அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் நல்லாசிகளையும் நற்கதிகளையும் அளித்து அமர்கிறேன் திருமுருகன்.
கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கதிர்வேலனுக்கு, செல்வக்குமரனுக்கு, செந்திலகத்தில் அமர்ந்தவனுக்கு, திருவருள் புரிவனுக்கு, திருச்சபையாய் அமர்ந்தவனுக்கு, பேரருள் புரிபவனுக்கு, பெரும் சபையாய் அமர்ந்தவனுக்கு, ஞானத் தலைவனுக்கு அரோகரா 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 அரோகரா.